நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆவலான தகவலாக தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? அனைத்து பணியிடங்களும் 45 நாட்களில் நிரப்பப்படும் என்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரேஷன் கடைக்கு தேவைப்படும் விற்பனையாளர், கட்டுநர் உட்பட பல பணியிடங்களுக்கு சில வாரங்களுக்கு முன்பாகவே அறிவிப்பு அதற்குண்டான வேலை நடைபெற்று கொண்டு வருகிறது. ரேஷன் கடையில் கட்டுநர், விற்பனையாளர் பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்த நாள் முதல் விறுவிறுப்பான ஆவலான விண்ணப்பங்கள் அந்த துறைக்கு சென்று சேர்ந்தது. கட்டுநர், விற்பனையாளர் பணியிடங்களுக்கு ஆவலாக விண்ணப்பித்தவர்களுடைய கவனத்திற்கு இன்னும் 45 நாட்களில் அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்படும் என்று அமைச்சர் ஐ. பெரியசாமி உறுதிபட தெரிவித்திருக்கிறார். இந்த தகவல் ரேஷன் கடை கட்டுநர், விற்பனையாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்தவருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். வெறும் 45 நாட்களில் இந்த பணியிடத்திற்கு செல்கின்ற ஒரு ஆவல் அவர்களிடையே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இந்த தகவலை விண்ணப்பித்தோருக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.